ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் சேர்த்தெடுத்த குட்டி குட்டியான வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். காலையிலே எந்திரிச்சு என்றைக்கும் போல் ஆக்டிவாக எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க போன வீடியோவில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம தோட்டத்துக்கு போனோம். என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும்தான் தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். சரி, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு, இனி நம்மளும் போய் அவர் கூட சேர்ந்து வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு நாங்கள் தோட்டத்து வேலையை ஆரம்பிச்சிட்டோமுங்க. நாளைக்கு வந்துட்டு இங்கே பத்தாம் உதயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கே இந்த நம்ம என்ன விளவுகள் நடுறோமோ அது வந்து விதை போடுறது, இஞ்சி, மஞ்சள் இதெல்லாமே நடுறதுக்கான நல்லா நிறையா விளையல் தானியங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அந்த நாளுக்காக தான் நம்ம எல்லா வேலையுமே செஞ்சிட்ருந்தோம். அதுக்கு வந்துட்டு நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோங்க. அதுக்கு மறுநாள் தான் இப்போ எடுத்துகிட்ருக்க வீடியோ. காலையில் எந்திரிச்சு இன்றைக்கும் அதே மாதிரி சமையல் எல்லாம் முடிச்சுட்டு தோட்டத்துக்கு போகலாம். சரி, சமைக்கிறதான் சமைக்கிறோம், உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் சொல்லி தான் வீடியோ எடுத்திருக்கேன். வெண்பூசணி இருக்குது பார்த்தீங்களா, திருஷ்டி பூசணிக்காயின்னு சொல்லுவோம்ல, அது அதை எடுத்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம அரைக்கிறதுக்கான மசாலா ரெடி பண்ணிடலாமா? அதுக்கு தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இது எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க பேஸ்ட்டாகவும். அடுத்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அதில் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் போட்டுருங்க. அடுத்து வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் அதில் சேர்த்துட்டு பச்சை வாசனை போன உடனேவும் நம்ம வெண்பூசணி நான் அந்த குக்கரில் வந்து ஒரு விசில் விட்டு வச்சுருந்தேன். அது கூடவே தக்காளியும் போட்டு தான் வேக வச்சுருந்தேன். அது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்துக்கோங்க, கடைசியாக கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதி வந்தோடனே இறக்கிடுங்க. சூப்பரான வெண்பூசணிக்காய் குழம்பு ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேங்க. நிறைய பேர் நிறைய டவுட்டுகள், நிறைய கொஸ்டின்லாம் கேட்குறீங்க. அதுக்கு எல்லாமே கூடிய சீக்கிரமாக ஒரு வீடியோவில் ம பதில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ம மறுநாள் காலையில் நம்ம வந்துட்டு இஞ்சி, மஞ்சக்கிழங்கு, இந்த மாதிரி வெத்தலை வெள்ளிக்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள் இது எல்லாமே நடலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டோங்க நடவு. மழை வரும் மழை வரும்னு பார்த்துட்டே இருந்தோம், மழை வரலை. இன்றைக்கி இன்றைக்கி வந்துட்டு நல்ல நாள், மேடப்பத்து. இந்த மேடப்பத்துக்கு ச எப்படியாச்சும் மழை வந்துடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கைங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மோடம் போட்டிருக்கு, இன்றைக்கி மழை வந்துடும். அதனாலேயே நம்ம எல்லாமே நட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட, விவசாயி அப்படின்னாலே ஒரு நம்பிக்கை தானே. மழை வந்துடும், நல்லா விளைச்சல் கொடுக்கும், நம்ம ந வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, எதிர்பார்ப்பு, இதை வச்சு தான் நம்ம வாழ்க்கையே முன்னாடி போகணும் முன்னாடி போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டம். இது எல்லாமே மனசில் வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு எல்லாமே நட்டாச்சுங்க. இதுதான் நம்ம எடுத்து வச்சுருக்கிற விதைகள் எல்லாமேவும். விதை எல்லாமே நட்டாச்சுங்க. இந்த கிழங்கு வகைகள் எல்லாமே நட்டுட்டு வீட்டுக்கு போயாச்சுங்க. இது மறுநாள் காலை.
நேற்று வந்து நம்ம இந்த இடத்துல எல்லாமே இஞ்சி, அப்படி மஞ்சக்கிழங்கு இதெல்லாமே நட்டோம். அப்புறம் வந்துட்டு காய்கறி விதை இதெல்லாமே போட்டோம். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. பயறு இதெல்லாமே. அப்போ நைட்டெல்லாம் சூப்பராக மழை பெஞ்சிச்சுங்க. இங்கே வந்து நல்லா மழை பெஞ்சிச்சு. இன்றைக்கி காலையில் வந்துட்டு பூசணி விதை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூசணி விதை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் நேற்று பாக்ஸ் பார்த்தீங்களா? இதுக்குள்ளே விதை இருக்குது, கீரை விதை இருக்குது, இதெல்லாம் நடணும் இனி. இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்கள். வா இலையிலெல்லாம் சூப்பராக இருக்குல்ல. இயற்கையோடு வாழ்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் தெரியுமா? எனக்கு அது பெரிய சந்தோஷமான விஷயம். உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள். நல்லா குளிர குளிர மண் பூமியெல்லாம் குளிர குளிர மழை பெஞ்சிருச்சு. நம்ம இனி பூசணி விதை நடலாம். வெள்ளரி விதை இது எல்லாமே இருக்குது. இந்த பதினெட்டு மணி பீன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? நான் மீட்ரு பீன்ஸுன்னு சொன்னப்போ ஒரு சிஸ்டர் சொன்னாங்க அது வேறு என்னமோ பயிர் அப்படின்னு. இங்கே வந்துட்டு மீட்ரு பீன்ஸு பதினெட்டு மணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு இனி வேறு பேர் இருக்கா அப்படின்னு சத்தியமாக தெரியல. அப்போ நடலாமா? என் கூடயே சேர்ந்து நீங்களுமே நடுறீங்க. ம், வெள்ளாமை வருது எப்படின்னு பார்க்கலாமா? இந்த வருஷம் நல்லாவே போட்டு விட்ருவோம் விதை, நல்லாவே வரட்டும். என்னோடய சப்ஸ்கிரைபர்கள் மாதிரியே உங்களை மாதிரி புது சொந்தங்கள் வந்தீங்களா, அந்த சொந்தங்கள் மாதிரியேவும் நிறையா பூசணி வந்து முளைக்கட்டும்.
എന്നാ ഇതൊക്കെ ഞാനെന്നാ പറയാനാ, പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ വല്ലതും കൂടിപ്പോവും. ഇത്രയും നേരം.
நம்ம விவசாயி மாமா விதை நடுறாங்க. மாமா ஹாய் சொல்லுங்க. புதுசாக நிறைய நண்பர்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பெரிய ஒரு ஹாய் சொல்லிருங்க மாமா. சொல்லுங்க
எல்லாருக்குமே பெரிய ஹாய்.
சொல்லுங்க மாமா குட்டி, நீங்கள் சொல்லுங்க மாமா குட்டி. மாமா குட்டி தான் போடுறாரு இனி பூசணி விதை, வெள்ளரி விதையும் போட்டுருங்க.
வெள்ளரியதான்.
என்னப்பா உங்களுக்கு இந்த வீடியோ எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது குறைகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் சரி, மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் எல்லாருக்குமே நன்றி, வணக்கம், பபாய்.